தமிழர் மரபுரிமை எங்கள் தனிப்பெருமை, உழவர் திருநாளாம், இது தமிழர் பெருநாளாம். திருவள்ளுவர் குறள் தந்த முக்கனி சுவை கொண்ட முத்தமிழ் புகழ் நாளாம், தமிழ் புத்தாண்டு திருநாளாம்.
மங்கள இசையெங்கும் முழங்கிடுமே, எதிர்காலம் இன்பமென குலுங்கிடுமே, சமத்துவம் மனதெங்கும் வந்திடுமே, சான்றோரால் தமிழினம் வளர்ந்திடுமே, வரலாறு வானுயர ஓங்கட்டுமே, இனி வரும் காலத்திலும் தொடரட்டுமே, அன்பை அள்ளி சர்க்கரை போல இனித்திடுவோம்.
இடர் வரும் நேரத்திலும் புதுமைகள் படைத்திடு புலம்பெயர் தேசத்திலும் நாம் எழுச்சியை காட்டிடுவோம். கனடா தேசமே உரிமை தந்த நாடே நன்றியை சொல்லிடுவோம், நாம் சாதனை படைத்திடுவோம்.
தைப்பொங்கல், தைப்பொங்கல், தைப்பொங்கல்.
தளிர் என்றால் தனித்துவம். தமிழர் போற்றும் தமிழ் படைப்புகளின் ஒரு அரிய பெட்டகம். தளிரின் தனித்துவமான தளிரின் தமிழியல் விழா. இந்த நிகழ்ச்சியிலே மொழியியல் கலை பண்பாடு, அரங்கேறும் இசைக்கவிதைகள், பாட்டும் பரதமும், வாரணம் சொல்லும் இலக்கியம் என தமிழின் ஒரு கூட்டாக இடம்பெறவுள்ளது தளிரின் தமிழியல் விழா. இந்த நிகழ்வுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றது தளிர் குழுமம். தளிரின் தமிழியல் விழா. எல்லோரும் வருக, தமிழை வாழ்த்தி வரவேற்போம், தமிழை கொண்டாடுவோம். நன்றி.